என்னைய பார்த்திருக்கீங்களா? இல்ல பார்த்திருக்கீங்களா? இப்ப வந்த குழந்தைகள்லாம் என்னைய பார்த்திருக்கேன்னு சொல்லிச்சு. ஒரு குழந்தை வந்து தங்களுடைய பங்கை செலுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் தமிழக. நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய நிறுவனர் நம்முடைய வணக்கத்துக்குரிய ரொட்டேரியன் ஜெயச்சந்திரன் அவர்கள், அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான். இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய பெருமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார். சாதாரணமாக கொண்டாடல. இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு அன்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள். அதே போல வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்த்தியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்மக்குரலர் ஹென்றி அவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். மிக பெருமையாக இருந்தது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய ஃபவுண்டர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. பிறந்தநாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரங்களுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார். எனக்கு அவரோடு ஒரு 20 ஆண்டு கால பழக்கம் உண்டு. என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் தலைமையில் அந்த விழா நடந்தது. அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகர